அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதனுக்கும் பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் வேணும். அப்ப பணம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான விஷயம் வேணும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம யாரை பிடிக்கணும்? நமக்கு வந்து பெரும் பணம் வந்து என்பது வேண்டாம், நார்மலான பணம் வேணும். நார்மலான பணம் வேணும். அந்த நார்மலான பணத்திற்கு யாருன்னா சுக்கிரன் தான். அப்ப நார்மலான பணத்திற்கு சுக்கிரன் அப்படின்னு சொன்னோம்னா, இப்ப எல்லார் ஜாதகத்திலையும் சுக்கிரன் எங்க உட்கார்ந்துருக்காரோ அந்த கிரகத்தை அந்த நட்சத்திரத்தை வந்து நீங்க கையில எடுத்துத்தான் ஆகணும். அப்ப வந்து என்ன சொன்னான்னா, சுக்கிரன் தான் செல்வம் என்று சொல்லனா குருவோடைய செல்வம் வந்து வேறு, குருவோடைய செல்வம் வந்து வேறு. குருவோடைய செல்வம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அது கண்டிஷன் போட்டு கொடுக்கக்கூடிய செல்வம். நான் குருவிட்ட இருந்து செல்வத்தை வாங்கணும்னா வந்து ஆன்மீகவாதிகளுக்குத்தான் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆன்மீகவாதிகளுக்குத்தான் வந்து அதிகமான வந்து ஒரு அமைப்பு வந்து கிடைக்கும். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு குருவோடைய ஆதிபத்தியமுடைய அந்த செல்வம் கிடைக்கும். ஆனால் வந்து என்ன சொன்னா, சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா அதற்கு வந்து பெரிதான ஒழுக்க கட்டுப்பாடுகள் சுக்கிரனுக்கு விதிக்க முடியாது, உண்மையாக முடியாது. சுக்கிரன் எங்க ஒழுக்க கட்டுப்பாடு? அசுரகுரு என்ன செய்வாரு? எல்லாத்துக்கும் அவர் வந்து ஓகே. அப்ப நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திர விருட்சத்திற்குண்டான உணவை தயவு செய்து நல்லா சாப்பிடு. ஏன்னா 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான 27 நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த 27 நட்சத்திரங்களில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நமக்கு சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான பழங்கள் நீங்கள் தாராளமாக சாப்பிடும்போது அந்த நட்சத்திரங்களின் மூலமாக உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகும். அப்ப இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்குன்னா, தர்ம திரிகோணத்துல தான் உட்கார்ந்துருக்கு. மேசத்துல உட்கார்ந்துருக்கு, சிம்மத்துல உட்கார்ந்துருக்கு, தனுசுல உட்கார்ந்துருக்கு. அப்ப நீங்கள் எப்பயுமே தர்மம் செய்ய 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 செய்யத்தான் என்ன வரும்? பணம் வரும். தர்மம் செய்தால் சுக்கிரன் வந்து தர்ம திரிகோணத்தில் இருப்பதனால் பணம் வரும்.
அப்ப நீங்கள் எப்பயுமே ஒரு தனி மனிதனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தனி மனிதனுடைய வருமானத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நம்ம சேர்த்து வைக்கணும். 100 ரூபாய்க்கு வந்து என்ன சொன்னான்னா 10 ரூபா இல்லைன்னா 5 ரூபா, ஒவ்வொருத்தருடைய தகுதி. ஒருத்தருக்கு 100 ரூபாய்க்கு 2 ரூபா தான் எடுத்து வைக்க முடியும், ஒருத்தருக்கு 100 ரூபாய்க்கு 1 ரூபா தான் எடுத்து முடியும். 1 ரூபாய்க்கு ஒருவருக்கு 100 ரூபாய்க்கு 10 ரூபா என்பது அதிகம். எடுத்து வைத்து நீங்கள் என்ன செய்யணும், தனி மனிதனுக்கு தர்மம் பண்ணணும். யாராவது ஒரு ஏழைபாளைகளுக்கு தர்மம் பண்ணணும், குலதெய்வத்திற்கு தர்மம் பண்ணணும், ஆன்மீகத்திற்கு தர்மம் பண்ணணும். செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு பணம் வரும், கண்டிப்பாக பணம் வரும். அதனால என்ன செய்யணும்னா வந்து நீங்கள் எப்பயுமே சுக்கிரனுடைய ஓரை டெய்லி சுக்கிரனுடைய ஓரை கணக்கு பண்ணி செயல்படுத்த முடியுமா என்பது ஒரு கஷ்டமாக இருந்தாலும் செயல்படுத்தலாம். செயல்படுத்த முடியாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மனிதன் வந்து கணக்கு போட்டான்னா எப்படி இருந்தாலும் திங்கக்கிழமை சுக்கிரன் ஓரை எப்போ வருது, செவ்வாய்க்கிழமை வருது அப்படிங்கிறத அவன் குறித்து வச்சுக்கிடணும். குறித்து வச்சுட்டு அந்த நேரத்தில் ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சுக்கிர விரல் என்று சொல்லக்கூடிய இந்த கட்டை விரல், இதான் சுக்கிரனுடைய விரல். அப்ப சனி விரல், சனிங்கிறது நடுவில் இருக்கிற பாம்பு விரல் அப்படிம்பாங்க. இந்த விரலை சேர்த்து வச்சுட்டு என்ன சொன்னா சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரத்தை ரெகுலராக என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் சேர்த்து வைத்து சுக்கிரனுடைய மந்திரத்தை நீங்கள் அழகாக சொல்லி வர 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 என்ன நடக்கும், கண்டிப்பாக பொருளாதார மேன்மைக்கு உண்டான தடைகள் விளக்கப்பட்டுவிடும். இந்த பிரபஞ்சத்தில் வந்து அஞ்சு விரல்களுக்கு 5 பூதங்கள் உண்டு. அதாவது வந்து சுண்டு விரல் அப்படிங்கிறது நேரு, சுண்டு விரல் என்பது நேரு, மோதிர விரல் என்பது மண்ணு, நடுவிரல் என்பது ஆகாயம், ஆள்காட்டி விரல் என்பது காற்று, இது வந்து நெருப்பு, இது வந்து கட்டை விரல் வந்து நெருப்பு. 5 பஞ்சபூதம் வந்தாச்சு. எப்பயுமே சுண்டு விரல் என்பது புதன், மோதிர விரல் என்பது வந்து என்ன சொன்னா செவ்வாய், நடுவிரல் என்பது சனி, ஆள்காட்டி விரல் என்பது குரு, கட்டை விரல் என்பது சுக்கிரன். ஏன்னா இந்த 5 கிரகங்கள் புதன், செவ்வாய், சனி, குரு, சுக்கிரன், இந்த 5 கிரகங்கள் இந்த விரலுக்குள்ள இருக்குது. இதை வந்து சித்தர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம அவ்வளவு தூரத்துக்கு வந்து பெரிய ஞானிகளாக நம்ம உருவ எடுக்கல. அப்ப நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறானோ, ஓகேவா, சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில், ஏன்னா அவர் வாழ்நாள் ஃபுல்லா வந்து சுக்கிரன் அந்த நட்சத்திரத்துல தான் இருப்பாரு.
மூவிங் ஆஃப் ஈகம் வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரன் மூவ் ஆகலாமே தவிர பிறப்பு ஜாதகத்தில் எங்க ஃபிட்னஸ் வச்சாச்சோ ரைட்டு. பிறப்பு ஜாதகத்தில் என்ன சொல்றான்னா சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் நின்றானோ அதை ஆக்டிவேஷன் பண்ணு. சுக்கிரன் எப்படி ஆக்டிவேஷன் ஆவான்? அவன் யார் காலில் உட்கார்ந்துருக்கானோ அவன் மூலமாகத்தான் ஆக்டிவேஷன் ஆகும். சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கானா, சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தான்னா என்ன செய்யுங்க, தேன் சாப்பிடுங்க. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் தேங்காய் தண்ணி சாப்பிடுங்க. புதனுடைய செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் பால் சாப்பிடுங்க. புதனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் கரும்புச்சாறு சாப்பிடுங்க. குருவோடைய நட்சத்திரத்தில் இருந்தால் நெய் சாப்பிடுங்க, நெய் ரோஸ்ட் சாப்பிடுங்க. சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் தயிர் சாப்பிடுங்க. சனியோடைய நட்சத்திரத்தில் இருந்தால் இளநீ சாப்பிடுங்க. ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் வந்து சந்தனாதி தைலங்களை வந்து கொஞ்சம் நல்ல சந்தனத்தை உடல்ல சேர்த்துக்கணுங்க. கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தார் என்று சொன்னால் வில்வ ஜலம் அப்படின்னு வில்வத்தை வந்து தண்ணியில போட்டு நீட்டா வந்து என்ன சொன்னான்னா அந்த தண்ணியை வந்து டெய்லி குடிங்க, சுக்கிரன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார். அவங்க அவங்க சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தின்படி அந்த பலாபலன் கிடைக்கும். ஏன்னா கேதுவுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன். வில்வ மரத்திற்கு தோட்டத்துல போய் முதல்ல தண்ணி ஊற்றுவேன், ஓகேவா? அப்ப வில்வ ஜலம் தானுங்க, வில்வத்துக்கே ஜலத்தை விடுவோம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த சுக்கிரன் ஆக்டிவேஷன் ஆவார். உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் தோடைய அனுகிரகம் வேணுமோ அதோடைய சாரத்திற்குண்டான கிரகம். இப்ப சுக்கிரன் வந்து கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த சுக்கிரனுக்கு அந்த கேது வந்து என்ன சொல்றான்னா நல்ல நிலையில் இருக்கணும். 3, 5, 7, 9, 11 இருக்கணும். சுக்கிரன் நின்ற இடத்துல இருந்து அவனுக்கு சாரம் கொடுத்தவன் வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரனோடே இருக்கலாம், தப்பு கிடையாது. சுக்கிரனுக்கு 3ல் இருக்கலாம், சுக்கிரனுக்கு 5ல் இருக்கலாம், சுக்கிரனுக்கு 7ல் இருக்கலாம், சுக்கிரனுக்கு 9ல் இருக்கலாம், சுக்கிரனுக்கு 11ல் இருக்கலாம். பாருங்க, நீங்கள் பொருளாதார பற்றாக்குறைகள் இல்லாம தான் இருப்பீங்க. இது ஏடா கூடமா வந்து 6, 8, 12 மறைஞ்சு போச்சுன்னா தான் நலுங்கு எடுத்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து செயல்படுத்த வைப்பதற்கு தான் நான் சொன்ன இந்த சூத்திரங்கள் பூரா. அதான் ஐயா வந்து என்ன சொன்னான்னா, புதைக்குழியில வண்டி மாட்டிக்கிட்டு அதை இழுப்பதற்கு ஒரு வழி இருக்கும் இல்லையா? அப்ப எப்ப வந்து ஒரு சுக்கிரன் என்ன சொல்றான்னா எந்த கிரகம் ஆக்டிவேஷன் ஆகணும்னாலும் இந்த சூத்திரத்தை தெரிஞ்சுக்கிடுங்க. ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்திலிருந்து, ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அதற்கு 1, 3, 5, 7, 9, 11 அந்த கிரக நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் நின்றால் நீங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றியை அடைவீர்கள். இதுல இந்த 9 கிரகத்துல வந்து எது நமக்கு வந்து என்ன சொன்னா வந்து பள்ளத்துல கிடக்கு, எது ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பாதசாரம் போட்டு பார்த்துருங்க. பாதசாரம் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும் அதுல எதுல வெற்றி பெற்றிருக்கோம், நம்ம எதுல வெற்றி பெற்றிருக்கோம், எதுல தோல்வி அடைஞ்சிருக்கோம்னு தெரியுது. வெற்றியை கொடுக்கக்கூடியது வெற்றியை கொடுத்து கொண்டு தாங்க இருக்கான். தோல்வியை கொடுத்ததுதான் சொணங்கும், தெரியும், சொணங்கும். அப்ப சொணங்கும் போது அதற்குண்டான ரசத்தை சாப்பிடுங்கள். இதெல்லாம் வந்து பழைய நூல்களில் வந்து சொல்லப்பட்டுள்ள விதிகள். இந்த விதிகளை நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால், இந்த விதிகள் என்பது உணவு தானே, உணவு தானே. ரெண்டு கூடையவன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கான்னு பாருங்க. அந்த ரெண்டு கூடையவன் உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் அவனுக்கு ஃபார்வேர்டில் இருக்கணும். ரெண்டு கூடையவன் நின்ற நட்சத்திரம் ரெண்டுலே இருக்கலாம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து அதுல இருந்து அவன் நின்ற இடத்துல இருந்து 1, 3, 5, 7, 9 இருந்துட்டான்னா நீங்கள் கொண்டு கண்டிப்பாவே சக்சஸ் மேன் தான். இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? இல்லைன்னா போராட்டத்துல தான் இருப்பீங்க. தெரியாம தான். அதனால நான் என்ன சொல்றேன்னா, எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் வெற்றி வேண்டுமா? எல்லா மனிதனுமே வந்து என்ன சார் பிறப்பால் யோகக்காரன் கிடையாது. அவன் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த சூத்திரத்தை தெரிந்து கொள்ளணும். சூத்திரத்தை தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் என்ன நடக்கும்? கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். எப்பயுமே ஒன்று நினைச்சிடுங்க, போராடி ஜெயிக்கின்ற ஒரு வெற்றி இருக்கு பார்த்தீங்களா, அது யோகமானது. இயற்கையாகவே நான் முதலாளியா அப்படின்னா அவனுக்கு என்ன தெரியும்? இயற்கையாகவே நான் முதலாளி, எங்க ஐயா சம்பாதிச்சுட்டு வச்சுருப்பாரு. எனக்கு கிரகம் வந்து என்ன சொன்னான்னா தனஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரம் எனக்கு ஃபார்வேர்டிலே இருக்கு. 6, 8, 12 முறையில. அதுக்கு பிறகு அவர் வச்ச வாங்கி வச்ச தோப்பை வந்து என்ன சொன்னான்னா நான் வந்து பராமரித்து எடுத்துக்கிட்டே இருக்கேன். அவனுக்கு என்ன ருசி தெரியும்னு நினைக்கிங்க? ஒன்றை உருவாக்கணும். எப்ப வந்து என்ன சொன்னான்னா வாழ்க்கையில் வந்து பலவீனமானவன் தான் பெரிய வெற்றியை பெற முடியும். பலவீனம் இல்லாதவனுக்கு அறிவு வளராது. பலவீனத்தோடு பலமாக இருக்கிறவனுக்கு அறிவு கம்மி, பலவீனமாக இருப்பவனுக்கு அறிவு ஜாஸ்தி என்று சாஸ்திரம் சொல்கிறது. ரொம்ப சிம்பிள். வாழ்க்கையில் பணம் வேண்டுமா? புடிங்க. உங்களுடைய ரெண்டு கூடையவன் என்ற நட்சத்திரம் பிளஸ் சுக்கிரன் என்ற நட்சத்திரம், இவர்களுடைய ரசத்தை சாப்பிடுங்கள், அந்த வெற்றிடம் சரி செய்யப்படும்.
ரைட்டு. அதுக்கடுத்து அந்த கிரகம் ஃபார்வேர்டில் இருக்கா, 6 8 12 மறையாமல் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக கஷ்டப்பட மாட்டீங்க. பரிசித்து பாருங்கள். சுக்கிரன் என்ற நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம் சுக்கிரனுக்கு முன்னாடி இருக்கணும். சுக்கிரன் என்ற இடத்துல இருந்து 1ஆம் இடம், 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்துல நிக்கணும். ஏன்னா சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் நின்ற இடத்தை லக்கணமாக வைத்து அவர் வாங்கிய காலுக்குண்டானவன் அவரோடு இருக்கலாம், அவருக்கு 3ஆம் இடத்துல இருக்கலாம், அவருக்கு 5ஆம் இடத்துல இருக்கலாம், 7ஆம் இடத்துல இருக்கலாம், 9ஆம் இடத்துல இருக்கலாம், 11ஆம் இடத்துல இருக்கலாம். இது பெரிய வெற்றி. சுக்கிரனுக்கு 2ல இருக்குது, 4ல இருக்குது, 6ல இருக்குது, 8ல இருக்குது, 10ல இருக்குது அப்படின்னா 50% தான் நமக்கு வந்து லாபம், இதெல்லாம் லாபம் கிடையாது. இது ஜோதிட விதிகள், பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக ஒன்றும் கவலையெல்லாம் பட வேண்டாம். சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான ரசத்தையும் ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகத்தையும் ரசத்தையும் தினமும் சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பயங்கரமான வெற்றியாளராக வருவீர்கள். உங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.